அகரம் ஃபவுண்டேஷன் சென்னை டி நகர் ரமா காமத்புரம் அருளாம்பாள் தெருவில் இருக்கிற நடிகர் சூர்யா கார்த்தி அவர்களோட அகரம் ஃபவுண்டேஷன் தான் பார்க்க போகிறோம் என்னோட சைக்கிள் பயணத்தில். டி நகர் போத்தீஸிலிருந்து அகரம் ஃபவுண்டேஷனுக்கு சைக்கிளே போகிறோம். அதுவும் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு நம்ம ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான லேண்ட்மார்க்கு ஜீவா பார்க். ஜீவா பார்க் பின்னால் தான் அகரம் ஃபவுண்டேஷன் இருக்குது. ஜீவா பார்க் பின்னால் தான் பழம்பெரும் பாடலாசிரியரான கண்ணதாசன் வீடு இங்கே தான் இருக்குது. கமல் நடித்த சிவப்பு ரோசாக்கள் படத்தில் வர்ற வீடும் இங்கே தான் இருக்குது. நடிகர் சூர்யா அவர்களால் அகரம் கல்வி அறக்கட்டளை 2006 செப்டம்பர் 25 அன்னைக்கு தொடங்கப்பட்டது. 2025உடன் 19 வருஷமாக வெற்றிகரமாக அகரம் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கிது. இந்த மரத்துக்கு விதை போட்டது நடிகர் சிவகுமார் அவர்கள். 1979இல் சிவகுமார் கல்வி அறக்கட்டளை மூலமாக படிப்பிருந்தும் வசதி இல்லாத மாணவர்களுக்கு நடிகர் சிவகுமார் கல்வி உதவி செஞ்சுட்டு வந்தார். அதையே மகன் சூர்யா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். எந்த ஒரு சுயநல நோக்கம் இல்லாமல் பொதுநல நோக்கத்தோடு. அகரம் கல்வி அறக்கட்டளை மூலமாக டாக்டர் பட்டம் பெற்ற ஒரு மாணவர் உலக சுகாதார மையத்தில் வேலை செய்வதாக நடிகர் சூர்யா பெருமையுடன் சொல்லியிருக்கிறார். அகரம் கல்வி அறக்கட்டளையில் மாணவர்கள் படிக்கிற படிப்புகள் மருத்துவம், பொறியியல், துணை மருத்துவம், கலை, அறிவியல், டிப்ளமோ. மாணவரை முழுமையாக வளர்த்து ஆதரிப்பதற்காக வழிகாட்டுதல், அவ்வப்போது பட்டறைகள், பயிற்சிகள், வேலைவாய்ப்பு உதவி ஆகியவற்றை அகரம் வழங்குது. அகரம் ஃபவுண்டேஷனில் விண்ணப்பிக்கிறது ஜனவரியில் விண்ணப்பிக்கலாமாம். அகரம் ஃபவுண்டேஷனுக்கு ஜீவா பார்க்கிலிருந்து ராஜமன்னார் தெரு, அருளாம்பாள் தெரு, குப்புசாமி தெருன்னு எந்த தெருவிலே வந்தாலும் சேர்ற இடம் அகரம் ஃபவுண்டேஷன் தான். அகரம் ஃபவுண்டேஷன் புதிய அலுவலகத்தை 2025 பிப்ரவரி 16 ஞாயிறு அன்று நடிகர்கள் சூர்யா கார்த்தி அவர்களின் தாயார் லட்சுமி அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷன் புது கட்டிடத்தை திறந்து வச்சாங்க. விழாவில் சூர்யா பேசியது என்னென்னா, அகரம் ஃபவுண்டேஷன் இப்போ ஆரம்பித்த மாதிரி இருக்குது, 20 வருஷம் வந்துட்டோம். 10க்கு 10 சிறிய அறையில் ஆரம்பித்த அகரம் பயணம் 2010இல் விதைத்திட்டம் ஆரம்பித்தோம். 100 மாணவியரை படிக்க வைக்க ஆசைப்பட்டோம். இப்போவும் 10,000 விண்ணப்பம் வந்தது. 15 ஆண்டுகள் கழித்து இன்று 700 மாணவ மாணவியரை படிக்க வைக்கிறோம்.
கலெக்டிங் சென்டராக கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு மையமாக இந்த இடம் தொடர்ந்து செயல்படும். புதிய தொடக்கம், புதிய நம்பிக்கை, இன்னும் பெருசாக இந்த கட்டிடம் அமைஞ்சிருக்கு. அகரம் ஃபவுண்டேஷன் கட்டிடத்திலிருந்து நிறைய புதிய விஷயங்கள் உருவாகும் என நம்புகிறேன் என சொன்னார் நடிகர் சூர்யா.